வணக்கம். சொத்து சேர்க்கைகள் யாருக்கு அதிக அளவில் சேரக்கூடிய தன்மை உண்டு? வீடு, நிலம், வாகனம் போன்ற சொத்து சேர்க்கைகள். ஒரு சுய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 4ஆம் இடம்தான் ஸ்திர சொத்துக்கள், அசையா சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம். ஸோ 4ஆம் வீட்டின் அதிபதி எந்த விதத்திலையும் பாவத்துவம் பெறக்கூடாது, எந்த விதத்திலும் கெட்டு இருக்கக்கூடாது. 4ஆம் இடத்தின் அதிபதி லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல இருக்கலாம், 2ஆம் இடத்திலையும் இருக்கலாம். அதை தாண்டி சந்திரனும் சுக்கிரனும் 4ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்று திக்பல அமைப்பில் இருக்கும்போது, திக்பல வலிமையில் இருக்கும்போது அவர்களுக்கு அபரிமிதமான சொத்துக்கள் சேர்க்கைகளாக பெரிதளவில் அவங்களுக்கு கிடைக்கும். இதை தாண்டி குரு லக்னாதிபதியாக இருக்கும்போதோ அல்லது லக்னாதிபதி சுப வலிமையோடு இருந்தும் 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கும் போதும் அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் சேரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இது 4ஆம் அதிபதியோ அல்லது 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசாபுக்திகளில் நடைபெறும்.